வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் காலை வணக்கம்.
வலம்புரி புரட்டாதி மாதம் பதினாறாம் நாள் புதன்கிழமை ரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வலம்புரியுடன் சந்திப்பது உங்கள் முருகன்.
சின்னா
மக்களுக்கு ஒரு அறிவித்தல் கொடுப்போம்.
என்னண்டு
இந்த கொமெண்ட்ஸ் போடுறது குறைவாக இருக்குது, மற்ற சப்ஸ்கிரைப் பண்ணணும் இல்லை, பார்க்குறதே ஓ சப்ஸ்கிரைப் பண்ணணும் இல்லை பார்க்கணும்.
ஆ பார்த்து பார்க்கினா சரி,
அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லில் ஒரு டாட் போட்டுட்டு எங்களுக்கும் ஒரு ஒத்துழைப்பு தரத்தானே வேணும்.
பெல்லையும் கொஞ்சம் அமர்த்தி போட்டுட்டு ம் ம்
ஆ அப்போ நாங்களும் பேப்பர் வாசிக்கிறது ஒரு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் இல்லையே?
சந்தோஷமாக இருக்கு.
ஆ அப்போ நாங்கள் பேப்பரை பார்ப்போம்.
ஆ
இன்றைய பாரு முக்கிய செய்தி ஒன்று என்னன்னு சொன்னால், நேற்று கதைச்சதெல்லாம் வருதடா. இவங்க நாங்கள் கேட்ட கதைக்கிறதான் பார்க்குறாங்களோட.
நைஸாக கேட்டுட்டு போடுறாங்க போல.
ஈழத்தமிழர்களின் அபிலாசைகளை கரிசனையோடு அணுகுங்கள், ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் எம்பி கோரிக்கை.
சிறிதரங்கோடி.
கேள்விப்பட்டேன், இவர் நேற்று ஜனாதிபதியில் போய் சந்திச்சுட்டார்.
ஆ ஆ ஆ
தனியாக போய் சந்திச்சு நீங்கள் ஒருக்கா இப்படியெல்லாம் செய்து எங்களோட கரிசனையோட அணுகுனீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் தரோம்னு சொல்லிக்கிறோம். இது என்ன கதை இது?
ஆ ஆ திடீரெண்டு.
அது திடீரெண்டு கரிசனை வருது தனியாக. இவருக்கு தான் கரிசனை வந்திருக்கேன்னு தமிழ் மக்கள்.
ம் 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 ம்
இப்போ பாவம் மனுஷன் ஒரு ஒரு பிரின்சிபல் தெரியுமே.
ம் ம்
ம் கிளிநொச்சி ஒரு கல்லூரியின் பிரின்சிபலாக இருந்தவர் அது எல்லாத்தையும் விட்டுட்டு அரசியலுக்கு வந்து மனுஷன் படுற பாடு.
ம்
ஆனால் உண்டு என்ன சொல்லு, என்ன செய்யுதோ இல்லையோ பாராளுமன்றத்தில் முழங்கி தள்ளும் அத்தொண்டு செய்யும் சரியோ.
<laughs> ம் ம் முழங்குமோ கதைய கதையலண்டா.
ஓ தமிழ் மக்களுடைய சுய நிர்ணயம் அறா புறாண்ட குற்றாலும் ஒரு கண்ணீர் தான்.
ம் ம்
அதுலேயே ஒரு நாங்கள் பாராட்டணும், அதில் ஒன்றும் இல்லை.
ம் அதில் பாராட்டணும். ம்
ஆனால் ஏதோ செய்யணும். என்ன இவரையும் பற்றி ஏதோ பேர்களெல்லாம் வருது என்னோட தெரிய பாவம் மனுஷன்.
ம் ம் ம்
சரி, அப்போ கரிசனையோடு அணுக சொல்லி ஜனாதிபதிகிட்ட இவர் கோரிக்கை விட்டுக்கிறேன்.
ஆ ஆ
சரி, அது உங்களுக்கு பாதிக்காத வேலை இது வேந்தனே இதுதானே. அங்காலவர் அனுரவின் தலைமை பொருளாதாரத்தை சத் ஸ்திரப்படுத்தும். சு என்னது ஸ்திரப்படுத்தும்.
ஸ்திரப்படுத்தும். ஆ
ஆசிய அபிவிருத்தி வங்கி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துட்டு, ஆவிய ஆசிய அபிவிருத்தி வங்கிக்கு இவங்க அனுரோல ஒரு நம்பிக்கை வந்துட்டு அரசாங்கம் தானே ஒரு பலமாக இருக்கும், அது ஒரு ஒரு நல்ல நிலைமைக்கு வருமென்று அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு.
அது என்னென்னா மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசாங்கம் தானே. ஓ பலமான அரசாங்கம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருக்குது. ம்
அப்போ பரவாயில்ல, முன்னேற இடம் உண்டு.
இருக்கு, இடம் இருக்குது.
ஆ இலங்கை ரஷ்ய உறவு மேலும் வலுவடையும்.
ம்
அனுரவுக்கான வாழ்த்தில் விளாடிமிர் புடின் அவர் சொல்லியிருக்கிறேன் பத்தி.
இரும்பு மனிதன்.
ஓ அவர் அங்கேருந்து வாழ்த்தும் தெரிவித்து போட்டு சொல்லியிருக்கிறார், அது இல்லாமல் எங்கள்ட உறவு நீடிக்க நீங்கள் ஒன்றும் யோசியாதீங்க, அதெல்லாம் வலுப்புறம் பயப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அப்போ அப்போ உதவிகளும் இங்கே ஒரு சந்தோஷமான செய்தி கொண்டு வருது அரச ஊழியருக்கு.
நாங்களும் இருக்கிறோம். என்ன கொடுக்குறாங்க?
அரச ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு வரவு செலவு திட்டம் மூலம் ஆராயப்படும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
எடே எடே பாராளுமன்றம் கூடி போட்டு பாராளுமன்றத்தில் வந்த பிறகு வரவு செலவு திட்டம் மட்டும் போடத்தானே வேணும். இப்போ அடுத்த வரி எது வருது இனி என்ன பத்தாம் மாதம் வந்துட்டுது.
ஓ ஓ ஓ ஓ ஓ இல்லை, விலைகளை குறைச்சாங்கன்னா க- சம்பளம் தேவையில்லை தானே.
ஓ அதுதானே விலையெல்லாம் குறைக்கணும், சம்பளம் உயர்த்துற விட அரசாங்க ஊழியர் வந்து எங்களுக்கு அடிப்பினோம்.
நான் சம்பளம் உயர்த்த தேவையில்ல.
ஆனால் அரசாங்கம் உண்மையிலே அதுதான், அரசாங்க ஊழியர்களுக்கு சம்பளத்தை கூட்டி போட்டு கேஷை அஞ்சூறுரூவா விலை கூட்டி பெட்ரோலையும் நூறுரூவாவில் கூட்டுறதை விட அதுபோல் விலையை குறைச்சி விட்டால் சம்பளம் கூட்ட தேவையில்லை, அது காணும்.
ம், ம். ஓடினா ம். அது தேவையில்ல. அதுதான் சொல்றேன்.
ஓ அப்போ இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படுமா?
ம். ம்.
அப்போ பார்ப்போம் என்னண்டு இங்கே கூடுது, எவ்வளோ கூடுது, சாமான் விலை குறையும் போலோட குறைஞ்ச நல்ல மட்டும் நினைக்கிறோம்.
குறைஞ்சா நல்லா.
அந்த நம்பிக்கையும் எங்களுக்கு கெடாமல் இருக்கும்.
ம். ம்.
பிணை முறி மோசடி விசாரணை ஆரம்பம்.
ம்.
ரணிலை நீதிமன்றில் முன்னிறுத்த முடியும், அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவிப்பு.
ம்.
என்னடா இது, ரணிலை கொண்டு நிப்பாட்ட போடணுமா?
என்னவோ செய்ய போறாங்க பார்ப்போம்.
புதிய அரசியலமைப்பு உருவாக்க முயற்சி, ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை ஆரம்பம்.
ம். ம்.
புதிய அமைச்சரவையில் இருபத்தஞ்சு உறுப்பினர்களுக்கு மேல் இருக்காது.
ம்.
சர்வஜன வாக்கெடுப்புக்காக புதிய அரசமைப்பு மக்கள் முன் சமர்ப்பிக்கப்படும். இது பாப்போம், இது இருக்க பார்ப்போம் என்ன என்னண்டு என்னடா என்னடா அது பார்ப்போம் பார்ப்போம்.
ம், ம். இங்க சரி பார்ப்போம்.
ரணிலை பார்க்க என்ன, ஓ எங்கடா அது இஞ்சடக்கா.
இந்தாடா இதுல என்ன ஒரு
புதிய அரசாங்கத்தின் முதலாவது அமைச்சரவை கூட்டத்தின் தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பு நேற்று இடம்பெற்றது.
ஆ.
இதில் கலந்து கொண்டு தெரிவித்ததுதான் என்னன்னு சொன்னேன்டா, ஏப்ரல் இருபத்தொன்று பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும். இது அந்த ஈஸ்டர் தாக்குதல் தான் என்ன, அது உண்மையாக அவரை கண்டுபிடிக்கத்தான் வேணும்.
ஆ. குண்டு வெடிச்சதோ? ம், ம்.
எவ்வளோ பாவம் என்ன, கடவுளை ஓ கடவுளை நம்பி கும்பிட்டு இந்த ஜனமில்லோடா.
இவ்வளோ இவ்வளோ நாளாயிட்டு கண்டுபிடிக்கல என்ன?
இப்போ எவ்வளோ காலமே இத்தனை அரசாங்கம் வந்துட்டு இப்போ முதல் அரசாங்கத்தில் கொண்டு வந்து அடுத்த அரசாங்கம் வந்து அடுத்த அரசாங்கம் வந்து இப்போ இவர் வந்திருக்கிறார்.
ம். ம், ம். இவன் ம் பார்ப்போம்.
இவர் பாப்பம் என்ன போறாரு இவரும் ஆனால் அரைக்கப்பட்டது இல்லை தான் அதை செய்வனன்.
ம். செய்ய போகிறேன் நண்டு.
மத்திய வங்கியின் பிணைமுறி மோசடி தொடர்பில் விசாரணைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு ஆரம்பித்துள்ளது.
ம்.
ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் பாராளுமன்ற தெரிவுக்குழுவின் முந்தைய விசாரணை அறிக்கைகளும் இதன் போது கவனத்தில் கொள்ளப்படும்.
ம்.
திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொள்வதற்காக நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளதாக மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன் முன்வைக்கும் நியாயப்படுத்தல்
தல் இனி செல்லுபடியா?
இனி செல்லுபடியாகாது.
ஆ, ஆ, ஆ.
அப்போ இது ஏதோ செய்ய போயினோம். ஆ அப்போ விசாரித்து ஏதோ நல்லதை கொண்டு வரட்டும் இல்லையே.
ம், ம். ம்.
ஆ நாங்கள் மற்ற செய்திக்கு போவோம். இஞ்சால உயர்தர பரீட்சை எப்படா நவம்பர் இருபத்தஞ்சு தொடக்கம் டிசம்பர் இருபது வரை.
உயர்தர பரீட்சை நவம்பர் நவம்பர் டிச இருபத்தைந்து தொடக்கம் இருபது. ம்.
இன்னும் ஒரு மாதம் தான் என்ன, ஒரு மாதம் பள்ளிக்கூடம் லீவு என்ன, பொடிகளுக்கு நல்ல சந்தோஷம்.
ம். ம்.
இந்த ஏழு சோனம் வந்தால் மற்ற பிள்ளைகளுக்கு ஒரு சந்தோஷம், வாத்தியாருக்கு லீவு என்ன, மற்ற ஊழியர்களுக்கு லீவு குறைவு.
சந்தோஷம். ம். இந்த அடுத்த அவரும் ஏதோ சொல்லியிருக்கிறார் போல இருக்குது. என்ன இது மாறி மாறி காய்ச்சி இருக்கிறாங்க.
என்னடா எதடா தமிழ் ம
அரசியல்ல அரசியலிருந்து ஓய்வுன்றாங்க. அப்புறம் திரும்ப
தமிழ் மக்களை அங்கீகரித்தால் ஜனாதிபதியுடன் இணைந்து பயணிக்க தயார்.
ம். விக்னேஸ்வரன் ஐயா சொல்லியிருக்கிறார்.
என்னதுக்கு தான் கேட்க மாட்டேன் சொன்னவர்.
ஆ அதான்.
இல்லை, அவர் தான் கேட்க மாட்டேன், தன் கட்சி கேட்க மாட்டேன் சொன்னவர்.
ஆ. ஆ சரி, சரி.
தான் என்னடா இளையவருக்கு வழிவகுக்கிறாராம், வழிவிடுறார்.
ஆ, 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 ஆ.
இளசுவல் இனி இளசுவல் தானே ஆளணும், தாங்களுக்கு வயது போட்டுது, இதே எடுக்க மாட்டாங்கன்னு தெரியும்.
ம், ம்.
அப்போ அவ தாங்களா வில ப பழைய எம்பி மேரெல்லாம் தாங்கள் தாங்களா விலத்துறாங்க.
ம். விளத்துறான்.
கேஷ் எம்பி இந்த எங்களோட கேஷ் இருக்குல்ல, கேஷ் அவர் தலைவர் விலத்திட்டார் முதல் அரசாங்கத்தில் இருந்து.
ஓ, ஓ. ஆ, ஆ.
இப்போ புது தலைவர் இல்லை போட்டிருக்கு, இதில் கிடக்குறிய பார்ப்போம், ராத்திரி செய்தி கட்டுனான்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அப்போ இவர் ஜனாதிபதியோட இணைஞ்சு தமிழ் மக்களை அங்கீகரிக்குமா?
ம், ம்.
ஆ ஜனாதிபதி அங்கே அங்கே இருக்கிறேன்னு சொன்னார் தானே.
<laughs> ஆ அப்புறம் நீங்கள் சொல்லுவான் போய்.
நான் சொல்கிறேன் என்ன திருப்பி திருப்பி அப்படி என்ன நாங்களும் கதைக்கணும்டா, சும்மா இருக்கக்கூடாது சனத்துக்கு நாங்களும் கதைக்கிறோம்.
ம்.
இது கேள்விப்பட்டிருக்கீங்க, வவுனியா உறவுகளின் போராட்டத்தில் ஜனாதிபதியின் பெயரை பயன்படுத்தி அச்சுறுத்தல் விடுத்தவரால் குழப்பம் தெரியுமோ?
ஆ, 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 ஆ,
இப்படி வவுனியாவில் நேற்று ஆர்ப்பாட்டம் செய்தது இந்த காணா போன உறவுகளை பற்றி புதிய ஜனாதிபதிக்கு எடுத்து சொல்கிறோம் ஆர்ப்பாட்டம் செய்ய இடைக்கு ஒரு வந்து சொன்னானா, நான் அனுருவண்டியாள், இதுலேயே நான் நிற்கக்கூடாது கூடக்கூடாது, நான் நேச்சண்டா போலீஸை கொண்டு வந்து அது அடிப்பேன், நாய் நாய் என்று பேசிட்டான்டா பொதுமக்களை, நாய்களை வெளியில் போங்கணும்.
ஆ. <laughs> ஆ.
எப்படி இருக்கும் ஜனம்? ஜனம் பேந்த ஏதோ குய்யா முய்யாண்டா விட்டுட்டு ஓடிட்டான் போட. ஆனால் இதுக்கு எங்கண்ட ஜனாதிபதி ஒரு சரியான முடிவு எடுப்பார் பேர் இல்லையே, எடுக்காட்டி பிசகிடும்.
ம், ம். ம்.
ஏண்டா ஜனாதிபதியின் பேரை சொல்லி உண்மை போய் தெரியல, நாங்கள் இனி அவரை பற்றி இல்லை யோசிக்க போகிறோம்.
ஆ.
ஓஹோ இவரும் இப்படித்தானோ, தமிழ் மக்களுக்கு ஒரு சந்தேகம் இருப்பு.
ம், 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 ம். ஓ! அது சரி.
அப்போ அந்த சந்தேகத்தை தீர்க்கிறது ஆற்றே பொறுப்பு, ஜனாதிபதியின் பொறுப்பு, அரசாங்கத்தின் பொறுப்பு.
ஜனாதிபதி. ம்.
இதுக்கு கெதியாக வரணும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ம். ஏ விரும்புறோம்.
ஆ மற்றது பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை, தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம்.
ம். ம்.
இது நான் அது நாலு வீதம் என்னடா நூறுரூவாய்க்கு நாலு ரூபா, ஆ நாலு வீதம் தான் குறைக்க போனோம், பேருந்து பார்த்து செய்வோம் என்று சொல்லிக்கிறான்.
ம். அதான் கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சோட வரட்டுக்கும்.
அவங்களுக்கும் உடனே கஷ்டம் தானே, உதிரி பாகங்கள் விலையாம்.
பாவம் தானே. ம், ம்.
அப்போ தாங்கள் ஒரு உதிரி பாகம் வாங்குறதுக்கு அதே விலை தான் கொடுக்க வேண்டி கிடக்கு.
ம், ம்.
டீசல் மட்டும் குறைச்சா சரியோ என்று ஒருவன் கேட்குறான் அவன் சங்க தலைவர்.
ம். ஆ, ஆ, ஆ.
நியாயம் தானே? அப்போ அதை அதை ஒன்றும் செய்யலாது.
ஏதோ அந்த ஐஎம்எஃப்ல கதை ஒன்று போட்டுக்கிறாங்க பாருங்க.
ஐஎம்எஃப் பிரதிநிதிகள் நிதிகளிடம் அடிப்படை விடயங்கள் மட்டுமே கலந்துரையாடப்படும். அமைச்சர் விஜயகேரத் இது ஒரு வாசிப்போமே.
விஜித கேரட் சொல்லியிருக்கிறார். ஓ! பார்த்தா நல்லா போல.
சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுடன் அடிப்படை விடயங்கள் மாத்திரமே கலந்துரையாடப்படும் என அமைச்சரவை பேச்சாளர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இது அவங்க ஏன்னு சொன்னால் அடிப்படையை காட்டுறதா காணும், எங்களுக்கு கணக்கு ஒன்றும் தேவையில்லை.
ம், ம். ம்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் தொடர்பில் இன்று வருகை தர உள்ள உயர்மட்ட குழுவுடன் விரிவான கலந்துரையாடல்கள் இடம்பெறாது. கணக்கு ஒன்றும் தேவையில்லை எங்களுக்கு.
ம்.
மாறாக புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவுடன் சர்வதேச நாணய நிதிய நடவடிக்கைகள் தொடர்ந்தும் எவ்வாறு கொண்டு செல்லப்படும் என்பது தொடர்பான அடிப்படை விடயங்களை மாத்திரமே கலந்து முதல்ல இருக்கிற இருக்கும்.
ஆ, ஆ.
இப்போ இவரோடு என்ன செய்ய போகிறோம், இனி என்னன்னு போக போகிறோம் என்றதை மட்டும் கேட்டா சரிதான்.
ஆ.
இப்போ இந்த முதல்லேருந்து ஆனாவனாவிலேருந்து வரக்கூடாது.
ஏன் கொ ஆ ஸ்டார்ட் பண்றேன்.
இது நல்ல ஒரு விஷயம். அப்போ அது பிரச்சனை இல்லாத ஒரு விஷயத்தை தான் போய் கொண்டிருக்குது.
ம், ம். ம், ம். ம்.
அப்போ பேந்து மிச்சத்தை என்ன முன்பக்கம் பார்த்தாச்சு.
ம்.
சில பார்ப்போம் என்ன என்ன கிடக்கட்டு.
ம்.
டேய் ஆசியத்தில் எங்கே பார்க்கணும் நேரம் போது. ம் தமிழ் குழந்தைகள் பயங்கரவாதிகளா?
தமிழ் குழந்தை.
சர்வதேச சிறுவர் தினத்தில் போராட்டத்தில் குதித்த உறவுகள். அந்த வனியா கதை தான் போட்டு வைக்கிறாங்க.
ஆ, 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 ஆ.
சரியோ, அதை போட்டுடாக்கு. இஞ்சால என்ன போட்டிருக்கு பார்ப்போம். இஞ்சால ஜனாதிபதி அனுரவை சந்தித்த அமெரிக்க தூதுவர் ஜூலி ஷாங் சந்திச்சுக்கிறா.
ம்.
பத்தி வந்து ஜனாதிபதி அனுரவ எல்லாம் வந்து சந்திக்கணும்.
ம், ம்.
என்ன சந்திச்சு சந்திச்சு கதைச்சு கதைச்சு எல்லாம் ஜனாதிபதி வந்தால் அவர் அந்த வாழ்த்து செய்து செய்து அந்த உறவுகளை மேம்படுத்துற பலப்படுத்துற பலப்படுத்துற.
ம், ம். ஆ பலப்படுத்துறது. ம், ம்.
திசாநாயக்காவுக்கும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடந்தது.
ஆ.
அவர் அதுக்கான இருக்கிறார் ஒழும்புற இல்லையாமே அதுக்குள்ள ஒன்று வேலை நடக்கு.
ம். நித்திரையும் இல்லோண்டெல்லாம் வேலை நடக்குது.
இதன் போது இலங்கையின் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற அனுரகுமார திசாநாயக்காவுக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்து அமெரிக்க தூதுவர் அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான வலுவான இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து மேம்படுத்தணும், நாங்கள் இடைக்கப்பட்டுறக்கூடாது.
ஆ. ம். ம். ம், ம். ம், ம், ம்.
இது இது பகுடி கிடக்குது என்ன ஃபேஸ்புக்கில் பார்த்து நல்லா இருக்கு, நேரம் இருக்குது ஐயா பாப்பா அங்கே வடி வேலை போட்டாலே ஒரு சிரிப்பு தான் என்ன ஒட்டு இங்கே வந்து லிட்ரோ நிறுவனத்துக்கு புதிய தலைவர் நியமனம்.
அத வாசிக்கலாம் தான் நேரம் இருக்கு வரியா. ம். <laughs> ம். அவங்களும் நியமிப்பாங்களப்பா.
ஆ பழைய தலைவர் அவர் ராஜினாமா பண்ணிட்டாராம்.
நாங்கள் பயப்பட தேவையில்ல. ராஜினாமா செய்தார்.
உடனே டக்குன்னு தூக்கி புது தலைவரை போட்டிருக்கு. புது தலைவர் லிட்ரோ கேஸ்ல டெர்மினல் Lanka நிறுவனத்தின் தலைவராக ஷண்ண குணவர்த்தன நியமிக்கப்பட்டுள்ளார்.
ம். மற்ற முக்கியமான ஒரு செய்தி ஒன்று இருக்குது.
சரியோ? ராஜேந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்த தடை. இது நல்ல வேலைன்னு.
ம், ம், ம்.
இவைக்கு முந்தைய ஆக்களுக்கு ராஜேந்திர அவை பெரிய ஆக்களுக்கு ஒரு கடவுச்சீட்டு புரியும்பா, அவை கொஞ்சம் ஈஸியாக போகிறது.
ஆ எங்களுக்கு ஒன்று.
ஆ அவை எங்கே பேர் பேர் வச்சிருந்தாவே என்ன ஈஸியாக போகணும், உங்களை ஆக்கள் ரெண்டு ஈட்டுப்பட்டு கட்டிப்பட்டு போகிறது.
அங்க போய், இங்க போய் விசா கஷ்டப்பட்டு.
இப்போ சொல்லி போட்டான்னா அது சரி வராது, நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரியே போங்க, அது பொதுமக்கள் ஒன்று தான், நீங்களும் ஒன்று தான்.
ம். <laughs>
<laughs> நல்லது என்னடா இப்படி இது நாங்கள் சிரிக்கிறோம், எங்களுக்கு ஒரு சந்தோஷம், சமத்துவம் வேணும்.
ம். சமத்துவம் சமத்துவம் வேணும். சமத்துவம்.
இப்படி போச்சுன்னு சொன்னால் இந்த அரசாங்கம் நீடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீடிக்கணும் என்ன, அதுதான் கடவுளை வேண்டிக் கொள்ளணும்.
வாய்ப்பு இருக்கு. ம். ம்.
நல்லா போகுது என்ன வேற அது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்தலாம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. வேற என்ன ஒரு வேற என்ன ஒரு விஷயம் ஒன்று இருக்கு பாருங்க.
ஓ எங்க சொல்லேன்
இந்தா பாருங்களேன்.
அது எப்போதைக்கு தெரியுமே மக்கள்.
மக்களுக்கு மக்களுக்கு நல்ல செய்தி ஒன்று வந்திருக்கு.
அது நாளை மூடப்படும் மதுபான சாலைகள்.
சரி அத.
ஏன் சொல்லு, நாளைக்கு அந்த மது ஒழிப்பு தினம் வருதல்லோ, அதை முன்னிட்டு நாளை அனைத்து மதுபான சாலைகளும் மூட.
ஆ, ஆ. அது அப்படி அப்படியா போட்டுருக்காங்க.
உனக்கு அதை கண்ணுக்கு வந்துட்டு என்ன? ஓ நாளைக்கு மாட் ஜே ஜே ஜே
நான் நினைச்சேன் அந்த அந்த இது புதுசா திறந்தாங்க.
இல்லை இல்லை மன்னார் உண்டு நிப்பாட்டியாச்சு. உங்களை கிடந்த செய்தி மன்னாரில் திறந்த ஓ மன்னார் அந்த பேசாத ரோட்ல ஒன்று கிடந்தா துறக்க வழிக்கிட சனம் போய் இதண்டு அது உடனே மன்னார் அரசாங்கத்துக்கு நடவடிக்கை எடுத்து உடனே மதுவரி தினக்களத்தை கதைச்சு உடனே உடனே தற்காலிகமாக முடியாது.
ஆ. ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஆ. ம். ஆ.
அந்த அளவுக்கு ஒரு வலு கொண்டு நடந்திருக்கு தானே என்ன.
ம், ம், ம்.
இது இப்படி தொடரணும். அப்போ இது நாளைக்கு மட்டும்தான் சரியோ. மது அருந்துவதால் பார் உலகளாவிய ரீதியில் வருடத்துக்கு மூன்று மில்லியனுக்கு அதிகமான உயிரிழக்குது.
ம், ம், ம். அப்ப ஏன் செ ஏன் குடிப்பான்?
குடிப்பான் ஏன் திறப்பான், ஏன் விற்பான்?
ஏன் திறப்பான்? ஆ.
நீ வித்த நாடே நான் குடிக்கிறேன்டுவான், நீ குடிச்சா தானே நான் விற்கிறேன்டுவான்.
அது ச ஆ. ம்.
இது மாறி மாறி கோழியிலேருந்து முட்டை வந்தோம், முட்டையிலேருந்து கோழி வந்தோம் கொண்டு வரும்.
இந்த என்ன நாட்டில் நாளொன்றுக்கு ஐம்பது மரணங்கள் மதுவால் என்ன? மதுவால் உயிரிழப்பதாக பதிவு பதிவாகின்றன.
எங்குடா
ஐம்பது பேர் சாகுறாங்களாம்.
நாட்டில் நாளொன்றுக்கு ஐம்பது மரணங்கள் மதுவால் உயிரிழந்ததாக பதிவாகின்றன. எனவே உலக மது ஒழிப்பு தினத்தை முன்னிட்டு நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்பட ஒரு நாளை மூடிய நேரம் அடே நாளைக்கு மூட போண்டே என்ன வாங்க சொல்லி பார்ப்போம்.
ம். ம்.
இன்றைக்கு வாங்கி வச்சுடுவாங்க வீட்டை கொண்டே. இன்றைக்கு சம்பளம் வீட்டை போவாது.
ம். ம்.
இன்றைக்கு வேலை ஏறோம் சம்பளம் அரைவாசி கொண்டே கொடுக்குறோன்னு அரைவாசி குடிச்சிட்டு அந்த அரைவாசி என்ன போகிறான் இன்றைக்கு நாளைக்கு வாங்கி வைக்கணும், வாங்கி வச்சிருவோம்.
ம். ம். ம், ம்.
அப்போ இன்றைக்கு அரைவாசி கூட வியாபாரம் நடக்கும் மதுபான சாலை இல்லையோ என்ன உண்மைண்டா உண்மைதானே.
ம், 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 ம். அது சரி.
அப்போ இதுகளெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும் சரியோ. நாளைக்கு கள்ள மாவி தூட்டுவாங்க.
அந்த இத கொஞ்சம் பார்த்தா என்ன விளங்கல எனக்கு அந்த.
ராஜதந்திர கடவுச்சீட்டியோ அதையோ அதான்டா பாராளுமன்றம் கலைக்கப்பட்டுள்ள நிலையில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தமது ராஜதந்திர கடவுச்சீட்டை பயன்படுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீர தெரிவித்துள்ளார்.
ஆ, ஆ. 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 அப்படி சொல்லியிருக்கணும்.
ஓ அவர்கள் வெளிநாடு செல்ல வேண்டுமாயின் சாதாரண கடவுச்சீட்டு மூலம் தான் பயணிக்கணும்.
ஆ.
இந்த அதை வச்சுக்கொண்டு இனி போகலாதவே.
ஆ என்னைய பார்லிமெண்ட் கலைச்சிட்டாங்களானே.
ஓ போகலாதோ பாராமனா கலைச்சாச்சல்லோ.
ஓ!
அப்போ பேருந்து இவை அதை கொண்டே வச்சுக்கொண்டு நான் நெஞ்ச நிமித்தியோண்டு போகலாது.
இல்லப்பா. ம், ம்.
கடவுள் எங்களை மாதிரி இப்போ நான் போகிற மாதிரி தான் நான் விரும்பி நான் வரணும்.
போகணும்.
ஆ நான் திரும்பி பார்க்க வேண்டிய அவரும் என்ன பார்த்து நிற்க வேண்டிய நான் முந்தின விளையாட்டு காட்டலாதுண்டு.
<laughs>
அப்படிதான் இதுதான் சொல்றது.
ம், ம்.
அரச உத்தியோகத்தர்கள் பெஞ்சனுக்கு முதல் வேலை செய், பெஞ்சனுக்கு பிறகு தான் தெரியும் அவ எப்படி வேலை செய்ய வேண்டு.
ம். சரி வேண்டாம்.
கடுமையாக நடந்த மதியாங்களோடா பெஞ்சனுக்கு போகணும்.
மதிக்க மாட்டான்.
அதான் கவனமாக இருக்கணும்.
ம்.
என்ன உத்தியோகம் செய்கிறார்கள்.
ம்.
நான் அங்கே எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அ ரெண்டு போயிட்டு போல பாருங்க.
ஊத வண்டியாட.
ம்.
ஆ இதுக்குள்ள என்னடா எல்லாம் விளம்பரம். பேருந்து கட்டணத்தை குறைக்க நடவடிக்கை எடுக்கிறார். அது சரி. வேறு என்ன அதை பார்த்துனாங்க தான்.
ஆ எல்லாம் பார்த்துட்டு.
ஓ மற்றது இந்தியாவில் பார்த்தால் வேறு என்ன சூப்பர் ஸ்டார் மருத்துவமனையெல்லாம் என்னத்துக்கு அந்த வயசு போட்டது தானே.
ஐயா அடிக்கடி ஹாஸ்பிட்டல்ல தான் போறாரு. வயசும் போயிட்டு தானே. ம்.
இந்திய நடிகர் ரஜினிகாந்த் வயிற்று வலியாமடா.
வயித்து வேறயா? அப்ப என்ன பரவாயில்ல.
அடே வயிற்று வலி தொடர்பான பிரச்சனை காரணமாக எங்க சொல்லுவோம் அப்போலோ மருத்துவமனையிலாம்.
அவர் கொஞ்சம் இதைத்தான் பார்ப்பாங்க, ட்ரீட் பண்ணுவாங்க அதால.
எங்களுக்கு உள்ளுக்கு கலெக்டர்ண்டா கூட நார்மல் ஆஸ்பத்திரி. இப்போ பார்த்தி வயிற்று வலிக்கு அதை பேப்பரில் போட்டு விட்றாங்களே பார்த்தி.
ம், ம்.
அதுதானே அவனவன் இருக்கிறது இருக்கணும்.
இருக்கணும். ஆ, ஆ.
சினிமாவுக்கு அவ்வளோ மதிப்பு பார்த்திங்க. இஞ்சு பார்த்தா மக்களின் உயிரை காக்க நூறு முதை முதலைகளை கொன்று குவித்த பண்ணைய என்ன சொல்லுவா? அங்கால வெள்ளமெல்லோ
எங்க? எந்த இடத்துல நடந்திருக்கு?
பேங்காங் பேங்காங்ல என்ன செய்துக்கிறேன்டா, அவர் பண்ணையில முதல நூ வளர்த்துவரா நூறு.
பேங்காங்களா?
அப்போ வெள்ளம் மழை வெள்ளம் வந்துட்டுல்லோ, மழை வெள்ளம் வந்து அடிச்சோண்டு போய்க்க இது வெள்ளமெல்லாம் அடிச்சோண்டு போச்சேன்டா என்ன செய்யும் முதலியல் சனத்திலோ சாப்பிட்றோம் மக்கள்.
ஆ. ஆ, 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 ஆ. முதலெல்லாம் ஊ ஊருக்குள்ள வந்துருமா?
இங்கே ஒரு ஒருவர் தான் வளர்த்த நூறு முதல்களை கொடூரமாக கொன்று சம்பவம். ஐயோ தாய்லாந்தில் வடக்கு மாகாண ஷாம்பூன் என்ற பகுதியிலாம் நூறுக்கும் மேற்பட்ட ஷியாமி இன முதலைகளை வளர்த்து வந்துகிறான். இம்முதலைகள் ஒவ்வொன்றும் பதினாலு முதல் பதினாறு அடி நீளம் பிச்சுது.
ம்.
அப்போ இவை என்ன அந்த கனமழை பெய்து வர்றால வெள்ள நீர் இவரது பண்ணையை சூழ்ந்து விட்டதாம்.
பாவம்.
சுற்றுச்சுவர் இடிந்து வருவதைக் கண்டு அச்சமடைந்து சுற்றுச்சுவர் முற்றிலும் இடிந்து விழுந்ததால் பண்ணைக்குள் வெள்ள நீர் புகுந்து முதலைகளை வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு வெளியேறி மக்களை தாக்கி கடித்து முதலையெல்லாம் திண்டு விடும் என்று நினைச்சு போட்டு மக்களை காப்பாற்றுவோம் பரவாயில்ல என்ன நூறு முதலை போனாலும் பரவாயில்லைன்ட்டு முதலையை அடித்து சாவல்.
போன பரவால்ல. நல்ல மனுஷன் என்ன?
ஓ பாத்திய மக்களுக்காக அதுவும் உயிர் தாண்டா பாவம் தான் என்றாலும் அது கொடூரம் தானே இல்லையே.
ம், ம். ம், ம், ம்.
அது கொண்டது நல்ல அவர் ஒரு புண்ணியம். அவர் அவரை நாங்கள் தலைவணங்கணும் என்ன அவருக்கு நல்ல மனுஷன்.
ம், ம், ம். ம்.
தாய்லாந்தின் தீக்கிரையான பேருந்து இருபத்தஞ்சு மாணவர்கள் உடல் கருகி பலி. கடவுளே அப்பா தாய்லாந்து மாணவர் சுற்றுலா சென்றோடா டயர் படிச்சு என்னடா டயர் படிச்சா தீ பத்துமோ?
இது அந்த ஏசி பஸ். ம். ஆ வச்சிருக்காரு.
டயர் படிச்சு தீ விபத்தில் இருபத்தஞ்சு மாணவர்கள் உயிர்ந்தனர்.
ம், ம், ம்.
கடவுள் காக்கு. இங்கே நிலக்கரி மின் உற்பத்திக்கு குட் பை சொன்ன பிரிட்டன்.
ம்.
நிலக்கரி மின் உற்பத்திக்கு அதை இனி நிறுத்திடணுமா துப்புரவா பிரிட்டன். ஆனால் பிரிட்டன் தான் நிலக்கரியை ஸ்டார்ட் பண்ண பாத்தி உனக்கு உனக்கு பொதறிவு கிட்ட என்னடா.
ஆ. ஸ்டார்ட் பண்ணு. கொஞ்சம் தெரியும்.
ஆ கெட்டிக்காரன் தான்.
ம், ம், ம்.
கேம்பஸ் முடிச்சு போட்டு வேலைக்காக பார்த்தோண்டில் இருக்கிறேன். அப்போ இந்த நிலக்கரி இதை நிப்பாட்டினதை இப்போ அதை தாங்களே நிலக்கரி வேண்டாம் இனி என்று நிப்பாட்டியாச்சு.
<laughs> எவரெஸ்ட் இந்த எவரெஸ்ட்ட பற்றி ஒரு விஷயம் வந்திருக்கப்பா.
எவரெஸ்டடா அது சீரத்தும் சீரம் வளர்ந்து வளர்ந்து வரதாம் ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் கொஞ்சம் இந்த முறை கூட வளர்ந்துட்டு தான்டா.
ஆ இந்த முறை கொஞ்சம் கூட வளர்ந்துட்டு போலடா.
வேகமாக வளர்ச்சியடையும் எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் துளஞ்சு வளர்ந்து போய் முறிஞ்சு முறிஞ்சு விழுந்தா முறியாது என்ன அது பய ஆகல நான் இது முறிஞ்சு விழுந்தான்னு பயந்தான்.
<laughs> சரி, சரி. அது ம், ம். <laughs>
எவரெஸ்ட் சிகரம் பல ஆண்டுகளாக மெதுவாக உயரமாக வளர்ந்து வருவதாக அண்மைய ஆய்வு ஒன்றில் கண்டறியப்பட்டுள்ளது.
ஆ.
சுருக்கமாக பார்ப்போம் என்னடா, கடல் மட்டத்திலிருந்து ஒன்றாயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தொம்பது மீட்டர் உயரத்தில் எவரெஸ்ட் சிகரம் இருக்காம்.
ம். ம்.
இருநூற்றம்பது மீட்டர் உயரம் கொண்டது மற்ற மலைகளை விட.
ம்.
இது ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ரெண்டு மில்லி மீட்டர் வளர்ந்து வருதுதான்.
ம்.
சரியோ? அப்போ இப்போ இப்போ பதினஞ்சு எண்பத்தொன்பதாயிரம் ஆண்டுகளுக்கு ஆண்டுகள் வளர விட்டு பார்த்துக்கிறாங்க. எதிர்பார்த்ததை விட சுமார் பதினஞ்சு முதல் ஐம்பது மீட்டர் ஆம்படா, ஐம்பது முதல் நூற்றி அறுபத்தி நாலு அடி உயரம் வளர்ந்துருக்கு. என்னன்றா வளருது?
ம், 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 ம்.
ம் பாத்தி எப்படி வளருது? இப்பகுதியில் ஓடும் ஆறுகளால் மலை அடிவாரத்துக்கு கீழே உள்ள பாறைகள் பல ஆண்டுகளாக அரிக்கப்பட்டு வருவதால் இது வளருதான் வளருன்னு சொல்லுவாங்களா ஆய்வாளர்கள்.
ம். ம்.
பாத்தி இது புதுமையெல்லாம் என்ன இயற்கையில நாங்கள் உண்டு செய்யலாம்.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
அது யோசிச்சு பார்க்கறது கூட எங்களுக்கு இங்கே பாரு, நேபாளத்தில் தொடரும் கனமழை, இருநூறு பேர் உயிரிழப்பு, மூவாயிரத்தி எழுநூறு பேர் உயிருடன் மீட்பு.
ம், ம். சரியான மழை பெய்யுது அங்கால சைட்.
இங்கே பார், குழந்தைகளை எல்லாம் தூக்கி தூக்கி கொண்டு போகிறாங்களே என்ன கட்ட பிள்ளை மண் சரிவு இயற்கை என்னடா இயற்கை அளவு வந்துட்டு போலாம் கிடக்குது, உலகம் அழிஞ்சிருமோ.
ம். திடீரென்று திடீரென்று வெள்ளம் வருது, மண் சரிவு வருது. தெரியாது. நேற்றும் ஏதோ இரவு கேள்வி இரவு திடீரென்று
ஆனாடா இப்போ கிட்டடியில் இருக்கா வந்தது இல்லை மாரழியோட இருக்கா இலங்கை சிலவள மேப்பிலேருந்து போகும் சொன்னவங்களே இல்லை கனகாலமாக சொல்கிறாங்க.
<laughs> அது கனகாலமா சொல்றாங்க. பாப்போம் என்ன நடக்குதுன்னு.
பாப்போம் போ என்ன நடக்கணும் இங்கே பார்க்குறது போ. நான் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க பார்ப்பாங்களே, நம்ம முருகனும் சின்னாவும் ஒருக்கா சொன்னவங்கள பற்றி நடந்துட்டு மாட்டிட்டோம் பார்க்கலாம்.
<laughs> பாப்பாங்க. <laughs>
ஆனால் எங்கள்கிட்ட செய்தி எடுத்து பாப்பினோம் பேருந்து என்ன நாங்கள் செத்தாலும் ஆ அது ஒரு விஷயம்.
பிறகு பார்ப்பேன். இல்லாட்டிலும். ம். ம்.
இங்கே பேர் சிறுவர் உலகை வெல்வதே எமது இறுதி இலக்கு.
ம்.
சிறுவர் தின வாழ்த்துச் செய்தியில் ஜனாதிபதி. அது சரி, சிறுவர்களை பாதுகாப்பா சிறுவர்கள் இதை வெண்டம் என்று சொன்னால் நாடு உச்சத்துக்கு போகும் இல்லையே?
ஜனாதிபதி சொல்லியிருக்கார். ம். ம், ம், ம்.
அது சரி. என்னடா இம்மாதம் முழுவதும் பிறப்பு சான்றிதழ்களை கட்டணமின்றி பெறலாம். துலஞ்சுது. அப்போ உங்கள் பிறப்பு சான்றிதழ் ஆஃபீஸ் எல்லாம் கட்டும் ஜனமாக இருக்க போகுது.
ம்.
சர்வதேச சிறுவர் தினத்தை முன்னிட்டு பிறப்பு சான்றிதழ்கள் இல்லாத சிறுவர்களுக்கு இதை கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க மக்கள்.
ஓ! ஓ!
இல்லாதார்கள் போய் வாங்குங்க, இலவசம் இலவசம்.
ஃப்ரீயா தருவாங்க.
அதுக்காக இலவசம் வண்டி போட்டு போய் இந்த நாளை வீட்டை வச்சோம்னா அஞ்சு அதுக்கு போகிற இல்லை இல்லை அவசரத்துக்கு போய் எடுங்கோ.
ம், ம்.
சான்று இல்லாத சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் வழங்கும் திட்டத்தை நன்னடத்தை மற்றும் சிறுவர் பாதுகாப்பு சேவைகள் திணைக்களம் ஆரம்பித்துள்ளது.
ம்.
இதன் அடிப்படையில் இம்மாதம் முழுவதும் கட்டணம் செலுத்தாமல் உரிய பிறப்பு சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவர் பாதுகாப்பு சேவை திணைக்களத்துடன் இணைந்து பிரதேச செயலக மட்டத்தில் கடமையாற்றும் சிறுவர் உரிமைகள் ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்கள் குறித்து சேவையை முன்னெடுக்க. அந்த அந்த பிரதேச செயலகங்களில் உள்ள உத்தியோகத்தர்களுக்கு தெரியும் தானே தங்கள்கிட்ட பிரிவில் உள்ள குழந்தைகளுக்கு இல்லாதவை அவைக்கு பிரியா கொடுக்கணும்.
ஓ! அவை குடுக்கு.
அது அல்லாட்டி முழு பேரும் அங்கே போய் நிப்பினோம் பேருந்து கரைச்சல் என்ன அது உத்தியோகத்தர்களுக்கும் கரைச்சல்.
ம், ம். இந்த புலமை பரிசில பற்றியும் ஏதோ வந்திருக்கு.
புலமை பரிசில் பரீட்சை திருத்த பணிகள் இடைநிறுத்தம். அது அந்த கேஸ் போய் கொண்டிருக்கு இல்லை மூன்று கேள்வி.
ஓ! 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 ஓ!
அது என்னடா மூன்று கேள்வி என்று பேருந்து பார்த்தா முழுக்க பிரச்சனைன்றாங்க.
தெரியும்.
இது என்ன நடக்க பாவம் அந்த பிஞ்சுகள் அதுகள் கஷ்டப்பட்டு படித்து பாவம் அதுகளுக்கு திருப்பி வைக்கக்கூடாது சோதனை இல்லையே.
ம். பா ம்.
அதுபோல சும்மா தான் இருப்பேன் கசக்கி பேருந்து திருப்பியும் பேருந்து உருட்ட துவங்கிடுங்கள்.
பிள்ளைகள் தங்க தங்கட பிள்ளைகளோட கெப்பாசிட்டி தெரியும் தானே!
ஓ தெரியும் தானே.
அப்ப சத்தம் போடாம இருந்துட்டு ப ஓ.
அதுக்கு தக்க சத்தம் போடாம இருந்துட்டு விடணும். இது பாவங்கள் அதுகளுக்கு ஏதோ மூன்று கேள்விக்கு மார்க்ஸை போட்டுட்டு செய்து விட்டா சரி.
ம்.
இங்கே பேர் நான் சொன்ன மக்களின் நெருப்பை எடுத்து மூடப்பட்டது மதுபானசாலை மன்னாரில் என்று சொன்ன தலைமன்னார் உள்ளண்டு அது சரி.
ஆ, ஆ, ஆ.
ஜனாதிபதி அனுராவே சந்தித்தார் சிறிதரன். அதானே முன்னுக்கு போட்டுவிட்டு வந்தோம் இந்த நவாச்ச நாங்கள்.
ஓ, ஓ, ஓ. மாறி மாறி போட்டுருக்காங்க.
ஓ சிறிதரன் நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி குமார் சந்தித்தார். ஒன்பதாவது நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அது கிடக்கட்டும், அது சந்திச்சு நாங்கள் முன்னுக்கு பார்த்துட்டோம்.
மானிப்ப பிரதேச நூலக வாசிப்பு மாத போட்டிகள்.
வாசிப்பு மாத போட்டிகள், அது வாசிப்பு மாதம் போய் கொண்டிருக்குதாடா.
ஆ. ம், ம்.
அதுக்கு இது இந்த இந்த பசுமை செய்தி நல்லம்.
ம்.
ஆனால் மக்கள் இதை பேப்பர் வாங்கி பார்க்கணும்.
பார்க்கணும்.
என்னடா பருவமழை ஆரம்பம் விவசாயிகளுக்கு நற்செய்தி சொல்கிற பேராசிரியர் குணா மிகுந்தன். இவர் இந்த விவசாய உயிரியல் துறை பேராசிரியர் தானே.
ம். ஆ, ஓ.
இவர் நெடுக பேப்பரில் இந்த பசுமை இதன்று போட்டு இருக்கிறார். இதை பார்த்தா நல்லம்.
ம்.
நாங்கள் இதோட முடிப்போம். என்னடா இந்த இதை பார்க்க இல்லை ஆசிய தனங்கத்தை வாசி விட டக்குண்டு.
ம். ஆசிரியர் ஓ! பாருங்க.
ஓ அதை மிச்சம் பேந்து பார்க்கலாமே. இந்த மிச்சம் எல்லாம் முடிச்சிட்டோம்.
ம்.
அபயத்தை கூட ஆளுநரால் ரத்து செய்ய முடியாத போது டொட்டோ டொட்டோன்னு போட்டு விட்றாங்க ஆரியன்.
ம். ம்.
ஏன் இது என்னடா அபய இதுன்னு சொல்லி உங்கள் ஆளுநர் ஒன்று வச்சிருந்தவர் அது ரத்து செய்கிறேன்னு சொன்னவர்.
ம்.
பேர்ந்தது ஏன் கொண்டு உடனே சொல்லிட்டாராம்.
ஆ, ஆ.
வடக்கு மாகாண ஆளுநருக்கு அன்பு வணக்கம்.
ம்.
நாங்கள் இல்லை, அவர் சொல்றார் ஆசிரியரா.
ஆசிரியரா?
ஓ வலம்புரி ஆசிரியர். ஆளுநர் அலுவலகத்தில் இயங்கி வரும் அபயம் என்ற பிரிவை தாங்கள் ரத்து செய்வதாக அறிவித்துவிட்டு பின்னர் மீளவும் அது இயங்கும் என தாங்கள் அறிவித்திருப்பது அதிர்ச்சியை தருகிறது.
ம். ம்.
இதற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று அபயம் மீதான அதிருப்தி, இரண்டாவது அபயத்தை ரத்து செய்வதாக நேரத்தை பார்த்தியோடா ரத்து செய்வதாக அறிவித்த மறுகணமே அது இயங்கும் என தாங்கள் தெரியப்படுத்தியது மூலம் வடக்கு ஆளுநரின் தீர்மானங்களில் வெளிச்சக்திகளின் தலையீடு இருக்கிறது போல கிடக்குது.
ம். ம், ம்.
அப்போ வெளியில் எங்கேயோ அமர்த்தினம் போல கிடக்குண்டு இவர் ஆசிரியர் சொல்றார்.
கிடக்கு. ம்.
ஆம், இங்கு அபயம் மீதான அதிருப்தி என நாம் கூறிய விடயத்தை தாங்கள் கூர்ந்து கவனிப்பீர்கள் என நம்புகிறோம். அவருக்கு தான் ஆளுநர் கவனிச்சா சரி என்று.
ம். ம். ம்.
உண்மையில் வடக்கு மாகாண அலுவலகத்தில் இயங்கிய அபயம் என்ற பிரிவு தங்களால் ரத்து செய்யப்பட்டதான தகவல் வெளிவந்ததும் அது விடயத்தில் பலரும் தனது மனது திருப்தியை வெளியிட்டிருந்தனர். எல்லாரும் நல்ல சந்தோஷம் நல்லதா செய்திருக்கிறார் என்று பார்த்தாங்க. அதற்கு காரணம் அபயம் என்ற பிரிவில் கடமையாற்றியவர்களில் சிலர் அதிகாரத்தை துஷ்பிரயோகம். அதுக்கு அதுக்கு வேலை செய்கிறவங்க எங்கே போனாலும் இது அரசாங்க உத்தியோகத்தர்களுக்குள்ள நாலஞ்சு இருக்கிறதால இந்த கருத்தாடுகள் இருக்கிறதால பிரச்சனை இல்லையே.
துஷ்பிரயோகம் தானே. ம்.
அப்போ அதற்கு காரணம் அந்த பிரிவில். தவிர பாடசாலை நிர்வாகங்களில் அவர்களின் தலையீடு அதிபர் ஆசிரியர்களை அச்சுறுத்துவதாக இருந்தது. பாடசாலை நிர்வாகத்துக்கு செய்திருக்கிறாங்க போல என்ன.
ஸ்கூலுக்குள்ளேயும் போய் ஏதோ செய்திருக்கிறாங்க போலக்கா. ம்.
அதே நேரம் அபயத்திலிருந்து யார் தொலைபேசி அழைப்பை எடுத்தாலும் அதன் உண்மைத்தன்மையை ஆராயாமல் வலய கல்வி திணைக்களங்கள் பதறி அடித்ததனால் ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட சம்பவங்களும் உண்டு. பெரிய விளையாட்டு நடந்திருக்கு, எங்களுக்கு தெரியல.
அப்ப விளையாட்டு செய்திருக்கிறாங்கன்றது தான் எங்களுக்கு தெரியுதா?
இது ஆசிரியர் அவர் அவர் பேப்பர் ஆசிரியர் ஆசிரியர் தான்.
ம், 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 ம்.
இதிலும் கொடுமை, அபயத்தின் இயங்கு நிலையை ஆளுநர் மேற்பார்வை செய்யாமல் விட அங்கிருந்தவர்களில் சிலர் தாங்கள் தாங்கள் பாட்டை தான் பண்ண மாட்டேன், நான் தான் அங்கே ஆளுநர் ரெண்டு சில பேர் இருக்குதாடா உத்தியோ தாங்கள் தான் அங்கே பெரிய ஆளுநர் கதைக்கிறது.
ம்,
ஐயோ கடவுளே! இதன் காரணமாக அபயம் என்ற பிரிவின் மீது பொதுமக்கள் வெறுப்பு கொண்டனர்.
ம்.
வேண்டாம் அது அரியண்டம் வந்து எத்தனையோ அநியாயங்கள் நடக்கின்ற போது அது விடயங்களில் மௌனமாக இருந்த வடக்கு ஆளுநர் அலுவலகம் வடபகுதி பாடசாலை நிர்வாகங்கள் மீது நான்காம் மாடி விசாரணை போல நடந்து கொண்டமை அபயத்தின் மீது ஐயோ அத்துமீறிய செயற்பாடாகவே கருதப்படுகிறது.
ம். அரியணமா கிடக்கா. ம்.
இப்படியெல்லாம் நடந்திருக்கு. இதை நாம் கூறும்போது அபயத்தின் மீது எமக்கு தனிப்பட்ட பகமை எதுவும் கிடையாது. அதுக்காக எங்களுக்கு பகமை என்று நேச்சப்படாதீங்க. நான் இதை உள்ளதை சொல்கிறேன் என்று ஆசிரியர் சொல்கிறார்.
ஆ. சும்மா சொல்றார்.
வலம்புரி நான் சொல்லலை, நீயும் சொல்லலை, வலம்புரி ஆசிரியர் சொல்கிறார்.
ம். ம். ஆசிரியர், ஆசிரியர். ம்.
இதை நான் கூறும்போது அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. ஆனால் அபயம் ஆளுநரின் நேரடி கண்காணிப்பின் கீழ் இயங்கணும், அதுதான் முக்கியம்.
ம்.
இயங்கினால் அவற்றை நேரடி கண்காணிப்பில் இயங்கணும், மக்களுக்கு அது நல்லது நடக்கணும் இல்லையே.
இல்லாடி
சும்மா இடைக்கு இருந்து கொண்டு நான் தான் நீ தான்
இடையிலிருந்து மக்கள் பாவம்.
மக்கள் பா மக்களை கஷ்டப்படுத்தாதீங்க, அதுதான் நான் சொல்லுவேன்.
ம்.
இதை விடுத்து முன்னிய ஆளுநரின் காலத்தில் ஆளுநர் அலுவலக ஊடக பிரிவு நடத்திய தர்பார் போல அபயம் இயங்குமாயின் தங்களின் நிர்வாகமும் பலவீனப்படும், ஆளுநர் நிர்வாகமும் இப்போ புது ஆளுநர் நிர்வாகமும் பலவீனப்படும் என்று வலம்புரி ஆசிரியர் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
அதை மட்டும் திருப்பி திருப்பி சொல்லணும், வலம்புரி ஆசிரியர் சொல்கிறேன்.
ம். ம்.
ஆ ஓ அதே நேரம் அலுவலகத்தை சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்ற சிந்தனையோடு செயலாற்றுகின்ற உயர் நிர்வாகிகள் அங்கு உள்ளனர்.
ம். ம்.
அங்கே இருக்கு நம்ம அறிவாக நடத்தணும் என்ற அதிகாரம் இருக்கணும்.
ம். நல்ல நல்லா சரி ஆக்கணும்னு இருக்கிறாங்க. ம்.
அவர்களின் சிந்தனைக்கு விதிக்கப்பட்டிருந்த தடைகள் நீக்கப்படும் போது வடக்கு ஆளுநர் அலுவலகம் வினைத்துறனுடன் செயலாற்றும் வாய்ப்பு உண்டென்பது சர்வ நிச்சயம் என்று ஆசிரியர் சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அபிய நடவடிக்கை இங்கே போட்டுக்கிறோம், நம்பர் போட்டுக்கிறோம். என்னென்னு சொன்னால் இதை குறிச்சு கொள்ளுங்கோ.
ம். ம்.
சைபர் எழுபது ஆறு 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 அங்கால ஏழு ஏழு.
ம். ம்.
பாத்தியா, முதல் சைபர் எழுபதை போட்டுட்டு பத்து நம்பர் தானே, கடையில் ரெண்டு ஏழு வேணும், இடைக்க முழுக்க ஆறை போட்டு விட்டா சரி, இது மக்கள் எடுத்து தங்கள்ட குரலை சொல்லலாம் என்று சொல்லி.
ம். கோல் எடுக்கலாம். சொல்லலாம்.
சரியோடா, வேறு என்ன வேறு என்ன இதில் செய்தி?
மற்ற தூர நோக்கற்ற அரசியல் கு குழப்பங்களால்
தூர நோக்கற்ற அரசியல் குழப்பங்களால் பாராளுமன்ற பிரதிநிதித்துவப்படுத்துவதை பிரதிநிதித்துவத்தை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அது மறை மாவட்ட குருக்கள் சொல்லியிருக்கிறார்.
மா குருக்கள் சொல்லியிருக்கிறார்.
ஓ, இதை கொஞ்சம் கவனிக்கணும். அதை எல்லாம் அரசியல்காரருக்கு தான் சொல்லுவோம்.
ம்.
என்ன அரசியல்காரர் கவனமாக இருக்கணும்.
ம்.
இந்த முறை இந்த முறை சூடு தானே, நாங்கள் சூட்டில் எரிகிறாக்களோ அல்லது கூதல் காயிறாக்களோ தெரியல, பார்ப்போம் என்ன.
ம். ம். ம்.
சரிடா, பேப்பர் முடிஞ்சிச்சு. இஞ்சால வாழ்த்து செய்தி பார்த்தியோ அழகாக வாச்சாச்சு.
சரி, என்ன இதுதான் பிள்ளையாக்கா. ம்.
இன்றைக்கு காலமே நாங்கள் இந்த செய்தியை வாய்ச்சது பெரிய சந்தோஷம்.
ம்.
மக்கள் இருக்க பாருங்கோ, எங்களை செய்தியை பார்த்துட்டு அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பெல் அப்படி தான் சொல்கிறேன், பெல் பட்டனை அமர்த்தி எங்களுக்கு ஒரு ஆதரவை தாங்கொண்டு வினியமாக கேட்டுக்கொள்கிறோம்.
ம். பெல் ஏமா வந்துட்டு. ஓ. ஓகே, ஓகே.
சரி, நன்றி, வணக்கம்.
போயிட்டு வரோம். நாளைக்கு சந்திப்போம்.
நான் சந்திப்போம்.